பட்டு பாத்தியா, மங்கம்மா எப்படி கிடக்கா பாரு.
ஏங்க, நீங்க கவலைப்படாதீங்க. மங்கம்மாக்கு ஒண்ணும் ஆகாது, சரியாயிரும். கையில தானே லேசா அடிபட்டிருக்கு, சரியாயிட்டு பாருங்க.
லேசா அடிபட்டிருக்கா. எவ்வளவு ரத்தம் போச்சு தெரியுமா? அவ அப்படியே மயக்கம் போட்டு உளுந்துட்டா.
சரியாயிருங்க, கவலைப்படாதீங்க.
எத்தே, உங்களுக்கு என்னாச்சு தே?
ஒத்த ரோசா, மங்கம்மா எப்படி கிடக்கா பாரு.
தாத்தா, அத்தைக்கு என்னாச்சு?
அந்த பேக்கு திருடனை விரட்டிக்கிட்டே போனேன்னா அவன் நேரா போயிட்டு ஒரு நடு ரோட்ல நின்னுட்டான். நின்னுட்டு கத்திய காட்டி மிரட்ட ஆரம்பிச்சிட்டான். நான் அவனை ஏசிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து மங்கம்மா குறுக்க வந்துட்டாளா, அவன் கத்திய கொண்டு அவன் மேல கீறிட்டான்.
எம்மாடி, அத்தை பாட்டி என்ன இப்படி கிடக்காங்க?
ஒண்ணும் இல்லட்டி, லேசா கையில தான் காயம் பட்டிருக்கு. டாக்டர் மருந்து வச்சு கெட்டு போட்டு விட்டுருக்காரு. சீக்கிரம் சரியாயிரும்னு சொன்னாரு.
என்ன தாத்தா இது? எனக்கு உடனே ஒரு ஃபோன் அடிச்சிருக்கலாம்ல, நானும் கூட வந்திருப்போம்ல.
எனக்கு ஃபோன் அடிக்கலாம் மதி இல்லம்மா. எனக்கு திடீர்னு மங்கம்மாக்கு இப்படி ஆன உடனே என்ன செய்யன்னு தோணல. கையும் காலும் ஓடலை பத்துக்கோ. அவளை எப்படியாட்டு காப்பாத்திரணும்னு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடிட்டேன். டாக்டர் கெட்டு போட்ட பிறகுதான் நான் சாணியாக்கே ஃபோன் அடிச்சேன்.
ஒன்றும் இல்லைன்னு ஏன் இப்படி கிடக்காங்க? கண்ணு எப்போ முழிப்பாங்கன்னு தெரியலையே.
டாக்டர் தூங்குறதுக்கு மருந்து கொடுத்திருக்காரு, அதனால தூங்கிட்டு இருக்காங்க. இப்ப கொஞ்ச நேரத்துல முழிச்சிருவாங்க.
இத்தை, நீங்க ஏன் திருட்டு போய் வரும்போது அங்க போனீங்க? என் கூட இருந்திருக்கலாம்ல.
அத்தை பாட்டி வீர சாகசம் பண்ணலான்னு நினச்சிருப்பாங்க. ஏற்கனவே பொக்கவாய் தாத்தா ஒரு தடவை காப்பாத்துனாங்கல்ல அந்த கிட்டினி திருடன்ட்ட இருந்து, அதே மாதிரி இப்பவும் காப்பாத்திரலான்னு போயிருப்பாங்க.
மங்கம்மா என்னைய காப்பாத்த தான் வந்தா. அதனாலதான் அவளுக்கு இப்படி அடிபட்டிருக்கு.
சந்தோஷமா கல்யாணத்துக்கு வந்த இடத்துல இப்படி ஆயிட்டே. அத்தை பாட்டி, நீங்க தைரியமான ஆளு, இப்படி படுத்து கிடக்கலாமா? எந்திங்க.
மங்கம்மாக்கு ஏதாட்டும் ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியாது.
எங்க வீட்டுக்காரர் கேட்டானா என்ன பதில் சொல்லுவேன்? எங்க அம்மாவை கூட்டிட்டு போய் இப்படி கையை வெட்டி கூட்டு வந்துட்டியேன்னு சொல்லுவாரு. கவலைப்படாத மாலா, அத்தை பாட்டிக்கு ஒன்றும் ஆகாது, சீக்கிரம் சரியாயிரும்.
கண்ணு முழிச்சிட்டாங்க, கண்ணு முழிச்சிட்டாங்க.
எத்தே, நீங்க எப்படி இருக்கீங்க தே? உங்களுக்கு என்னாச்சு? எனக்கு ஒன்றும் இல்லட்டி, லேசா கையில கத்தி பட்டுட்டு, வேற ஒன்றும் இல்லை. எதுக்கு நீ கண்ணீர் வடிச்சிட்டு கிடக்க? நீங்க ரத்தம் நிறைய போய் மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்களாமே. பொக்கவாய் தாத்தா தான் உங்களை தூக்கிட்டு ஓடுனாரா ஆஸ்பத்திரிக்கு? கையில அடிபட்ட உடனே கத்திட்டு கீழே விழுந்தேன், அவ்வளவுதான் ஞாபகம் இருக்கு, வேற ஒன்றும் ஞாபகம் இல்லையே.
உங்க உயிர் தோழந்தான் உங்களை தூக்கிட்டு ஓடி போய் ஆஸ்பத்திரியில வச்சு அங்கே இங்கேன்னு அலைஞ்சு காப்பாத்தி கூட்டு வந்திருக்காரு.
அப்படியாட்டி, முருகேசனுக்கு என் மேல பாசம் அதிகம். அவன் எங்க இருக்கான்? உங்க கால் கடியில தான் ரொம்ப நேரமா உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
மங்கம்மா, என்னைய மன்னிச்சிருன்னு. அந்த பாவி பையன் என் மேலதான் குத்தி இருக்கணும், உன்னைய போய் குத்திட்டான்.
முருகேசா, நீ எதுக்கு கவலைப்படுத? அவன் உன்னை குத்த வந்தா நான் விட்டுருப்பனா? கத்தியை பிடிங்கி அவனை குத்திருக்க மாட்டேன்.
நான் அவனை போட்டு அடிச்சதுனாலதான் அவன் உள பார்த்தான், உன் மேல கத்தி பட்டுட்டு.
சரி விடு முருகேசா, அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ ஏன் வருத்தப்படுத?
எல்லாம் என்னாலதான் நடந்துச்சு.
உங்க யாராலையும் நடக்கல, எல்லாம் நடந்தது என்னாலதான். நான் தான் ஹேண்ட்பேக் வேணும்னு நின்னேன், அதனாலதான் பொக்கவாய் தாத்தா ஓடுனாரு. கடைசியில இப்படி ஆயிட்டு. எல்லாரும் என்னைய மன்னிச்சிருங்க.
ஏம்மா, உன் ஹேண்ட்பேக்கை கொண்டு வந்துட்டேம்மா. அங்க உங்க ரூம்ல வச்சிருக்கேன். எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கோ.
இந்த கலவரத்துலயும் தாத்தா ஹேண்ட்பேக்கை தூக்கிட்டுல ஓடி வந்திருக்காரு.
தேடி போனதே அதுக்கு தானம்மா. அதை விட முடியுமா? மங்கம்மாவையும் ஹேண்ட்பேக்கையும் சேர்த்து தூக்கிட்டு தான் ஓடி வந்தேன்.
எத்தே ரொம்ப வலிக்கும்?
இல்ல டி, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இந்த டாக்டர் வலி குறையறதுக்கு ஏதோ மருந்து தடவுனாரு ஃபர்ஸ்ட். அதுக்கு பிறகு தான் ஊசியெல்லாம் போட்டாரு. அதனால இப்போ சுத்தமாக வலி இல்லை.
பரவாயில்லையே, இந்த டாக்டர் நல்ல டாக்டரா இருக்காரே, வலிக்காமல செஞ்சிருக்காரு. பேசாம இவரை வேணா நம்ம ஊருக்கு கூட்டு போயிருவோமா? அந்த வழுக்கு மண்டை டாக்டரை விரட்டி விட்டுருவோம்.
முருகேசா, கவலைப்படாத, எனக்கு ஒன்றும் இல்லை. எதுக்கு இப்படி போட்டு அழுதுட்டு கிடக்க?
மங்கம்மா, நீ இப்படி அடிபட்டு கிடக்க எனக்கு எப்படி நிம்மதியா இருக்க முடியும்?
அடியெல்லாம் ஒன்றும் இல்லை, லேசாக தான் பட்டிருக்கு. நீ வருத்தப்படாத, போய் வேலையை பாரு.
பாவம் பட்டம்மா பாட்டியையும் கூட உட்கார வச்சிருக்காரு பாருங்க, அதுவும் பாவம் வருத்தப்பட்டுட்டு கிடக்கு. எத்தே உங்களுக்கு ஏதாட்டும் வேணுமாத்தே? நான் கொண்டு வரட்டா? சாப்பிடுதீங்களா தே?
வேண்டாம் மருமோளே, எனக்கு ஒன்றும் வேண்டாம். ஆளாளுக்கு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு நிற்காதீங்க. எல்லாரும் போய் வேலையை பாருங்க.
இங்க என்ன வேலை இருக்கு? ஒரு வேலையும் இல்ல, உங்களை பாக்குறது மட்டும்தான் வேலை.
எனக்கு ஒன்றும் இல்லை, கையில் வலி கூட கொஞ்சம் குறைஞ்சிட்டு. இப்படி ஒரு நோயாளி மாதிரி என்னைய நடத்தாதீங்க டி.
சரி அப்படின்னா நான் மட்டும் உங்க கூட இருக்கேன் தே, மத்த எல்லாரையும் போக சொல்லிருமா?
ஒத்த ரோசா, நீ போ, நான் இருக்கேன். என்னாலதான் மங்கம்மாக்கு அடிபட்டுச்சு. அதனால அவளை நானே பார்த்துக்கிடுதேன். மத்த எல்லாரும் போங்க. அவளுக்கு ஏதாட்டும் வேணும்னா நானே கொண்டு வந்து கொடுக்கேன்.
பிறவு என்ன டி, அதான் முருகேசன் பார்த்துக்கிடுதேன்னு சொல்லிட்டான்ல. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நல்லா இருக்கேன் பத்தியா? நல்லா சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு நல்லா தான் இருக்கேன். நீங்கள் எல்லாரும் போங்க, போய் சாப்பிட்டுட்டு நீங்கள் எல்லாரும் போய் சந்தோஷமா இன்னைக்கு ராத்திரி பூரா நல்லா விளையாண்டுட்டு வச்சுட்டு இருங்க, சரியா? நாளைக்கு ஊருக்கு போயிடுவோம். அதனால இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் நீங்கள் நல்லா ஜாலியாக இருக்க முடியும். போங்க டி.
எத்தே ஜாலியா இருக்கிறதா தே முக்கியம், உங்க உடம்பு தான் முக்கியம் தே.
அடியே பைத்தியக்காரி, எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லுதே, உனக்கு புரியலையா?
அப்ப நான் போகவா?
ஆமா டி, போ. என்னை நிம்மதியாக இருக்க விடு. நான் முருகேசன் கூட இருந்துக்கிடுதேன். அவன் தான் என்னை பார்த்துக்கிடுதேன்னு சொல்லுதாம்ல.
சரி மாலாக்கா வாங்க, அத்தை பாட்டி நல்லா இருக்காங்கல்ல, நம்ம போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வரும்போது அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வருவோம்.
எனக்கு சாப்பாடு வேணா முருகேசன் கொண்டு வந்து தருவான். நீங்கள் எல்லாரும் இடத்த காலி பண்ணுங்க.
எத்தே அப்ப நான் இருக்க வேண்டாமா?
மண்டையை உடச்சிருவேன். நீ போய் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இரு, போ.
அதான் அத்தை பாட்டி எல்லாரையும் ஓடுங்கன்னு விரட்டுதாங்கல்ல, பிறகு எதுக்கு எல்லாரும் இங்க கிடைக்கிங்க? அவங்க ஃப்ரெண்ட் இருக்காருல்ல, அவர் பாத்துக்கிடுவாரு. எல்லாரும் வாங்க போவோம்.
ஆமாட்டி, எல்லாரும் பயந்து போய் வேகமா ஓடி வந்திருப்பீங்கல்ல. போங்க, முதல்ல போய் சாப்பிடுங்க. நானும் பட்டம்மாவும் கூட இருந்து ராத்திரி பூரா பார்த்துக்கிடுதோம்.
சரி தே, ஏதாவது வேணும்னா எனக்கு ஃபோன் அடிங்கன்னு கொண்டு வந்து தாரேன்.
ஆ ஆட்டுண்டி, போய் நீ முதல்ல சாப்பிடு போ.
அத்தை பாட்டி, என் மேல ஒன்றும் கோவம் இல்லையே?
கோவம் இல்லட்டி, உன் மேலே எனக்கு என்ன கோவம்?
இல்ல, என்னால தானே உங்களுக்கு இப்படி எல்லாம் ஆச்சு. நான் மட்டும் ஹேண்ட்பேக் வேணும்னு கேட்காம இருந்திருந்தேன்னா இப்படி எல்லாம் நடந்திருக்காதுல்ல.
யாராக இருந்தாலும் நம்ம பொருளை ஒருத்தன் பிடுங்கிட்டு ஓடும்போது பிடிங்க பிடிங்கன்னு கத்த தான் செய்வாங்க. ஆ விரட்டி போய் பிடிக்க தான் செய்வாங்க. அதுக்கு தான் முருகேசன் ஓடி வந்து உதவி செய்ய வந்தான். இதில் யார் மேலேயும் தப்பு இல்லை. அந்த திருட்டு பையன் மேலே கூட தப்பு இல்லை. அவன் முருகேசன் அடிக்கும்போது கீழே விழுந்துட்டான். உழும்போது தான் கத்தி என் மேலே பட்டுட்டு அவனும் என்ன எதுவும் செய்யலை. அதனால இதில் யார் மேலேயும் தப்பு கிடையாது. யாரும் குற்ற உணர்ச்சியோடு இருக்காதீங்க. எல்லாரும் சந்தோஷமா இருங்க.
அப்படியா? எம்மாடி, என் மேலதான் தப்பு இருக்குன்னு நினைச்சிட்டு நான் இவ்வளவு நேரம் ரொம்ப கவலையா இருந்தேன். நல்ல வேளை என் மேல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டீங்க. இப்ப தான் நிம்மதியா இருக்கு. எனக்கு வயிறு ரொம்ப பசிக்கு, நான் போய் சாப்பிட போறேன்.
சரி தே, உடம்பு பார்த்துக்கோங்க சரியா? நம்ம காலையில கல்யாண வீட்டுக்கு போக முடிஞ்சா போவோம், இல்லைன்னா இங்கேயே இருப்போம்னு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அதுக்குள்ளே சரியாயிருவேன். கல்யாண வீட்டுக்கு எல்லாரும் சேர்ந்து போவோம்.
சரி தே, வயிறு ரொம்ப பசிக்கத்தான் செய்யுது. நானும் போய் சாப்பிட்டுட்டு வாரேன்.
அத்தை பாட்டி, உங்களுக்கு ஏதாட்டும் சாப்பாடு கொண்டு வரட்டுமா?
வேண்டாமட்டி, எனக்கு பசிச்சதுன்னா நான் கேட்கேன். முருகேசன் இருக்கான்ல, கொண்டு வருவான்.
சரி, முருகேசன் தாத்தா பாத்துக்கிடுவாரு. எல்லாரும் வாங்கட்டி, நம்ம போவோம்.
ஹலோ ராணி, என்ன செய்யற?
ஏங்க வந்துட்டீங்களா? கதவை திறக்கட்டா?
நான் வரல, நீ எதுக்கு கதவை திறக்க போற?
வரலையா? எப்போ வருவீங்க? இன்னைக்கு ராத்திரி வந்துருவேன்னு சொன்னீங்க.
இன்னைக்கு காலையில தானே இங்க வந்து இறங்கணும். வந்து இறங்கின பிறகுதான் தெரிஞ்சுது ஃபங்க்ஷன் இன்னைக்கு கிடையாதான், நாளைக்காம்.
நாளைக்கு ஃபங்க்ஷனா? இன்னைக்கு ஃபங்க்ஷன்னு குதிச்சுக்கிட்டு உடனீரு.
எனக்கும் தெரியாதுமா, நாளைக்கு தான் ஃபங்க்ஷனா. இங்கே வந்த பிறகுதான் சொன்னாங்க. வேற வழி இல்லை, என்ன செய்ய, இருந்து தானே ஆகணும். அதான் இங்கேயே தங்கிட்டோம்.
ஏங்க இப்படி போய் சொல்லி வர சொல்லுதாங்க?
அவங்க எல்லாரும் இங்கே ஒரு நாளைக்கு தங்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க, அதனால போய் சொல்லிட்டாங்க. இப்போ என்ன செய்ய, ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம இங்கே இருந்து தான் ஆகணும். நான் உன்னையும் கூப்பிட்டேன், நீ தான் வரல. நான் இருந்துட்டு நாளைக்கு வாரேன். நாளைக்கு சாயந்தரம்லாம் வந்துடுவேன்.
அப்படியா? நீங்கள் வருவீங்கன்னு நினச்சேனே. சோறெல்லாம் வேற பொங்கி வச்சுட்டேன். நான் வேற ராத்திரி எப்படி தனியாக இருக்க?
ஒரு நாளைக்கு தானே இருந்துக்கோயேன். கதவெல்லாம் மூடிட்டு பத்திரமா உள்ளே இரு.
இருந்தாலும் நீங்கள் இப்படிலாம் செய்யக்கூடாது தெரியுமா? இன்னைக்கு தான் ஃபங்க்ஷன் கிடையாதுல்ல, அப்போ இன்னைக்கு கிளம்பி வந்திருக்க வேண்டியதானே? வந்துட்டு நாளை காலையில் போயிருக்க வேண்டியதானே?
விளங்கும்.
என்னங்க சொன்னீங்க? புரியல.
அப்படியெல்லாம் கிளம்பி கிளம்பி வந்துகிட்டு இருக்க முடியாது. ஏரோப்ளேன் என்ன உங்க தாத்தாவை விட்டுருக்காரு நினைச்ச நேரத்துக்கெல்லாம் ஏறி வர்றதுக்கு?
இப்போ எதுக்கு தேவையில்லாமல் செத்து போன தாத்தாவை இழுக்கீரு?
உயிரோட இருந்திருந்தா அவரையே இழுத்திருப்பேன். நல்ல வேளை செத்துட்டாரு.
சரி, இப்போ என்ன, நாளைக்கு சாயந்தரம் தான் வருவீரா?
ஆமா, பார்த்து பத்திரமா இரு.
இப்போ வந்து இன்னைக்கு ராத்திரி எவனாவது திருட்டு பையன் வந்து வீட்டுக்குள்ளே பூந்து எல்லாத்தையும் ஆட்டை போட்டு போயிட்டான்னு என்ன செய்ய? நான் எப்படி தனியாக இருப்பேன்?
ஏ அம்மா, இந்த ஊர்ல எத்தனை பேர் தனியா இருக்காங்க தெரியுமா இன்னைக்கு? ஆ, இங்க எல்லாம் பிள்ளைகளெல்லாம் போட்டுட்டு தான் வந்திருக்காங்க. அந்த பிள்ளைகள்லாம் தனியா இருக்கு. நீ எவ்வளவு பெரிய மனுஷி, நீ இருக்க மாட்டியா?
அப்படியெல்லாம் தனியாக இருக்க முடியாது.
சரி இரு, சில்பாக்கு ஃபோன் அடிச்சு வர சொல்லுதேன். அவ வேணா வந்து உன் கூட இருப்பா.
சில்பாவா? வேண்டாம் வேண்டாம்.
ஏன் வேண்டாங்க?
அவளெல்லாம் கூட்டு வந்து வீட்டுக்குள்ளே எப்படிங்க இருக்க வைக்க முடியும்?
ஏம்மா அவ நல்ல பிள்ளைம்மா, தனியாக தான் வீட்டில் இருக்கா. உன் கூட வேணா துணைக்கு இருக்க சொல்லுதேன்.
வேற யாரையாட்டும் சொல்லுங்களேன்.
வேற யாராவதுன்னா இளிச்சக்கா மகன் நந்தினி இருக்கா, அவளை வர சொல்லட்டா?
நல்லதா போச்சு, அவளை வர சொல்லுங்க.
என்ன ஒரு பிரச்சனைனா, இளிச்சக்கா வீட்டில் வந்து ராதா மகன், மாலா மகன், செல்வி மகன் 3 பேர் இருக்காங்க. அந்த பையங்களையும் சேர்த்து தான் கூட்டிட்டு வருவா. பரவாயில்லையா?
எம்மாடி, அந்த வானரங்களை வச்சு நம்மளால சமாளிக்க முடியாது. வேண்டாம் வேண்டாம், இதுக்கு வந்து சில்பாவே வர சொல்லுங்க, பார்த்துக்கிடுதேன்.
ஆ, அதுக்கு தான் புருஷன் சொன்னா முதலே கேட்கணும்.
சரிங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
முதல்ல கேட்க வேண்டிய கேள்வியை கடைசியில் கேட்பா. சாப்பிட்டுட்டேன் ராணி, சாப்பிட்டேன். இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். நீ சாப்பிட்டியா?
நானும் சாப்பிட்டேன். உங்களுக்காண்டி வருவீங்களேன்னு நல்லா இட்லியை வச்சு கறி குழம்புலாம் வச்சு வச்சுருந்தேன். நீங்கள் தான் வரல. சரி, இப்போ என்ன செய்ய? சில்பா பிள்ளை வருவாள்ல, அவளை சாப்பிட சொல்லுதேன்.
ஆட்டும் ஆட்டும், எனக்கு தூக்கம் வருது. நான் ஃபோனை வச்சுட்டு போய் தூங்குதேன்.
ஆ சரிங்க, good night.
ஆ, good night, good night. எப்பா, ஒரு வழியை இவட்ட பேசி சமாளிச்சாச்சு. அடுத்து சில்பா பிள்ளைக்கு ஃபோன் அடித்து அவளை வீட்டுக்கு போக சொல்லணும். போவாளான்னு தெரியலையே. சரி கேட்டு பார்ப்போம். ராணிகிட்ட வேற சில்பாவை வர சொல்லுதேன்னு சொல்லிட்டேன். இவட்ட என்ன சொல்ல? சரி எதையாவது ஒன்று சொல்லி அனுப்பி விடுவோம்.
முருகேசா, எதுக்கு கிடந்து அழுதுகிட்டே இருக்க? அதான் எனக்கு ஒன்றும் இல்லையே.
உனக்கு வலிக்கும்ல மங்கம்மா, அதுதான் எனக்கு கவலையா இருக்கு.
வலி இல்லை, டாக்டர் தான் நல்லா ஊசி போட்டார்ல, எல்லாம் சரியாயிட்டு. கொஞ்சம் லேசாக கெட்டு போட்டிருக்கிறதுனால கனமாக தெரியுது, மற்றபடி வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. லேஸ் காயந்தால.
அப்படியா? வலிக்கல?
அதெல்லாம் வலிக்கல முருகேசா, நான் நல்லா தான் இருக்கேன். சரியா, நீ கவலைப்படாத. பாரு பட்டம்மா எப்படி கவலையா இருக்கா பாரு. நீ அழுவுறதுனால தான் அவ கவலையா இருக்கா.
பட்டு, நான் அழுவுறதுனாலதான் நீ கவலையா இருக்கியா?
என்னைய கடையில கொண்டு விட்டுட்டு சேலை எடுக்க சொல்லிரு. சேலைய பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா திரும்பி நீங்க வரவே இல்ல. நான் எவ்வளவு நேரத்துக்கு சேலைய பாத்துக்கிட்டே இருக்கேன்? உங்களை தேடி தேடி அலைஞ்சதுதான் மிச்சம். கடைசியில பார்த்தா எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாளுங்க. கடைசி வரைக்கும் சேலை எடுக்கவே இல்ல.
அடி பாவி, அதான் உனக்கு கவலையா? நான் அழுவுறது உனக்கு கவலையா இல்லையா?
வயிறு ரொம்ப பசிக்கு, இப்ப கவலைப்பட்டு என்ன செய்ய?
வயிறு பசிக்குன்னா சாப்பிட வேண்டியதானே?
நீங்கெல்லாம் சாப்பிடாம இருக்கும்போது நான் மட்டும் எப்படி சாப்பிட முடியும்? பிறகு புருஷன் சாப்பிடாம பட்னியா கிடக்கா.
பொண்டாட்டிக்கு அப்படி சோறு கேட்கோ அப்படின்னு பேசுவீங்க.
ஏட்டி அப்படியெல்லாம் பேச மாட்டேன் முட்டி, நீ போய் சாப்பிட்டு வா.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு ஒண்ணு வேண்டாம், நான் பசியோட இருந்துக்கிடுவேன்.
முருகேசா, பட்டமா பசிக்கிங்கல்ல, போய் சாப்பாடு எடுத்துட்டு வாயேன்.
நான் சாப்பாடு எடுக்க போயிட்டேன்னா உன்னை யாரு பாப்பா?
அதான் பட்டமா இருக்கல்ல, அவ என்னைய பார்த்துக்கிடுவா. நீ போய் ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொண்டு வா.
அப்போ உனக்கு?
எனக்கு தான் சாப்பிட முடியாதுல்ல முருகேசா, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
ஏங்க, டைனிங் டேபிள்ல விதவிதமா ரகரகமா சாப்பாடு வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் அள்ளிட்டு வராதீங்க.
அப்போ என்ன வேணும்?
இட்லி, தோசை, இடியாப்பம் அதே மாதிரி ஏதாவது இருந்தா கொண்டு வாங்க. இந்த சப்பாத்தி, பூரி, புரோட்டாலாம் தூக்கிட்டு வராதீங்க, சாப்பிட முடியாது.
ஆ சரி, பார்த்து கொண்டு வரேன்.
முருகேசா, இப்படியே போவாத, அழாம போ. அழுதுகிட்டே போனீன்னா உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
அழாம போறேன்.
ஆஹா, அற்புதமா இருக்கு. இந்த பெட்ரூம்லயே காலம்பூர் இருக்கலாம் போல இருக்கே. எனக்கு மட்டும் தனி ரூம் வேணும், அவளுக்கு கூடலாம் நான் தூங்க மாட்டேன்னு கேட்டு வாங்கிட்டோம்ல. ஜாலியா இருக்கு. இன்னைக்கு பூரா நல்லா சொகுசா தூங்குவேன். நல்ல ஏசி காத்து சிலு சிலுன்னு அடுக்கி பெட்டு நல்ல பஞ்சு மாதிரி இருக்கு. படுத்து உருள வேண்டியதான். ஏ ஜாலி ஜாலி ஜாலி, இன்னைக்கு ஒரே ஜாலி. தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு சூப்பர் தான், நம்மளுக்கு நல்ல தூக்கம் வரும். ஊர்க்காரிக தொல்லையே கிடையாது. இது என் ரூமு. இன்னைக்கு பூரா நான் ராத்திரி நல்லா தூங்குவேன். போதும், ஆடி ஆடி களைச்சு போயிட்டேன், படுத்து தூங்க வேண்டியதான். இன்னைக்கு நடந்த நடைக்கு படுத்த உடனே தூக்கமா வருதே. ஹோ. ஒத்த ரோசா, காலையில பார்க்கும்போது நீச்சல் குளம் வெளியே தானே இருந்துச்சு, இப்போ என்ன உள்ள இருக்கு? காலையில இருந்து சாயந்தரத்துக்குள்ள தூக்கி இங்க வச்சுட்டாங்களோ?
ஏட்டி லூசு, அது எப்படி ஸ்விம்மிங் பூல தூக்கிங்க கொண்டு வந்து வைக்க முடியும்? அது வேற இது வேற.
எம்மாடி, ஒரு வீட்ல ரெண்டு நீச்சல் குளமா இருக்கு.
ஆமா, அது வெளியே இருக்கு, இது உள்ள இருக்கு.
இந்த சிம்ரன் பிள்ளை இவ்வளவு வசதியை விட்டுட்டா ஓடி வந்து நம்ம ஊர்ல கிடந்து கஷ்டப்பட்டுச்சு.
ஏழையா இருக்கிறவங்களுக்கு பணக்காரங்களா இருக்கணும்னு ஆசையா இருக்கும். பணத்தையே பார்த்து பார்த்து வளர்ந்தவங்களுக்கு ஏழை வாழ்க்கை தான் பிடிக்கும். நம்ம தான் நிம்மதியா இருக்கோம்னு அவ நினைச்சுக்கிட்டு இருக்கா.
எம்மா, எனக்கெல்லாம் இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சதுன்னா நான்லாம் விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
மாலாக்கா அத்தை பாட்டி நல்லா இருக்காங்கல்ல? மறுபடியும் போய் பார்த்துட்டு வந்தீங்களா?
ஆமாட்டி, இப்ப போனேன். சாப்பாடு வேணுமான்னு கேட்கலான்னு போனேன். பார்த்தா முருகேசன் தாத்தா சாப்பாடு ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தாரு. பார்த்துட்டு தான் வந்தேன்.
முருகேசன் தாத்தா மங்கம்மா மங்கம்மான்னு உயிரா கிடக்காரே.
அவருக்கு சின்ன வயசுல இருந்தே எங்க அத்தையை ரொம்ப பிடிக்குமாமே.
பேசாம ஒழுங்கா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டி இருந்திருக்கலாம் தெரியுமா?
விதியை யாரும் மாத்த முடியும்?
விதியெல்லாம் ஒண்ணு இல்ல ஒத்த ரோசா. முருகேசன் தாத்தாவோட அப்பா இருக்கார்ல, அவர்தான் மங்கம்மாவை கட்டி வைக்க மாட்டேன், அவ ஏழை வீட்டுக்காரி, நீ பணக்கார பையன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரா. அது மட்டும் இல்லன்னு உங்க அத்தைக்கு வந்து முருகேசன் தாத்தாவை சுத்தமா பிடிக்கவே பிடிக்காதான்.
எங்க அத்தை இதை பத்திலாம் என்கிட்ட சொன்னதே கிடையாது.
எனக்கு ஒரு நாள் பட்டம்மா பாட்டி சொன்னாங்க, அவங்ககிட்ட போய் துருவி துருவி கேட்டு விஷயத்தை வாங்கிட்டோம்ல.
இப்போ கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைங்க வெளிநாட்டில் இருக்கு. இருந்தாலும் எங்க அத்தை பின்னால சுத்திக்கிட்டு அலையுதாரு. இது என்ன காதலோ என்னவோ, ஒன்றும் புரிய மாட்டேக்கி.
பட்டம்மா பாட்டியும் பார்த்துட்டு பேசாம இருக்காங்க. அவங்களும் ஒண்ணும் சொல்ல மாட்டேக்காக, சண்டை போட மாட்டேக்காக, அவங்க பாட்டுக்கு இருக்காங்களே.
அது ஒரு விதமான அன்புக்கா. இந்த மாதிரி அன்பெல்லாம் வந்து எல்லாருக்கும் கிடைச்சிடாது. நம்ம மேலே உயிராக இருக்கிற அன்பு யாருக்கு கிடைக்கும் சொல்லுங்க? ஆ, நல்ல அழகா பாட்டிக்கு நல்ல அன்பு கிடைச்சிருக்கு. அவங்க வந்து கடைசி வரைக்கும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும்.
எல்லாரும் சந்தோஷமா இருந்தா சரிதான்.
அன்பு பாசம்னு சொன்னோன்னே எனக்கு ராமு ஞாபகம் வந்துட்டு அவரை பார்க்கணும் போல இருக்கே.
நாளைக்கு தான் ஊருக்கு போயிருவோம்ல, பிறகு என்ன?
ஆட போங்க மாலாக்கா, நம்ம தான் நாளைக்கு ஊருக்கு போவோம். அவர் வர ஒரு வாரம் ஆகுமே.
டெல்லிக்கு போயிருக்காருல்ல, ஒரு வாரம் கழிச்சு தான் வருவாரோ?
ஆமாக்கா, அவங்க ஆபீஸ் பிரான்ச் ஒன்று டெல்லியில் இருக்கு. அவனுக்கு ஒயாமல் வர சொல்லுதானுங்க. இவர் தட்டி கழிச்சுக்கிட்டே வந்தார். இந்த தடவை கண்டிப்பாக வந்து தான் ஆகணுன்ட்டானுங்க. அதனால போயிருக்காரு, வேற வழி இல்லை. அங்கே ஏதோ 2-3 பிரச்சனையாக இருக்கான். ப்ராஜெக்ட்லாம் ஏதோ முடிக்கணும், நான் போனால் தான் அங்கே வேலை நடக்குங்காரு. சரி போயிட்டு வரட்டும்னு விட்டுட்டேன். இருந்தாலும் அவர் இல்லாமல் கஷ்டமாக தான் இருக்குக்கா. வந்தோடனே நெட்டமான்ட்டு வருவார். புரோட்டா பிரியாணி ஏதாட்டும் வாங்கிட்டு வாங்கிட்டு வருவார். இப்போ யார் வாங்கி தருவான்னு தெரியல.
அடி பாவி, புருஷன் மேல பாசத்துல தேடலையா, புரோட்டாக்கும் பிரியாணிக்குமா தேடுதே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் மேலே பாசத்தில் தான் தேடுதேன். இருந்தாலும் புரோட்டாவும் பிரியாணியும் வாங்கி தருவார்ல, அதையும் ஒரு பக்கம் நினைக்க வேண்டியிருக்குல்ல.
அதெல்லாம் கிடக்கட்டும். ராதா, ட்ரங்கு பெட்டியை நிறைச்சியா இல்லையா?
எங்க நிறைஞ்சது? அதை நிறைக்கிறதுக்குள்ளதான் அத்தை பாட்டிக்கு அடிபட்டுட்டு அப்படி இப்படின்னு ஓடி வந்துட்டோமே. பாதி பெட்டி தான் நிறைஞ்சிருக்கு, மிச்ச பெட்டி எப்படி நிறைக்கனே தெரிய மாட்டேக்கி.
ஃபங்க்ஷன் நாளைக்கு மத்தியானம் தானே, நீ வேணா காலையில் அப்படியே பொடி நடைய கிளம்பி போய் உனக்கு என்ன வேணுமோ வாங்கி பையில போட்டு நிறைச்சு கொண்டு வா.
வேண்டாம் வேண்டாம், நாளைக்கு மத்தியான ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு பாச தெரியாத ஊர்ல எங்கேயும் போக வேண்டாம். தனியா போய் மறுபடியும் அந்த திருட்டு பையன் வந்து எதையாவது புடுங்கிட்டு போயிட்டானா, அத்தை பாட்டியை வெட்டின மாதிரி என்னைய வெட்டிட்டு போயிட்டானா என்ன செய்ய? வேண்டாம்ப்பா, நான் போகல, நான் வீட்லயே கிடக்கேன்.
யார் யார் எந்த ரூமில் தூங்க போறீங்க?
எனக்கெல்லாம் நல்லா எல்லாரும் சேர்ந்து கதை பேசிக்கிட்டு ஒரே ரூம்ல கிடந்தாதான் நல்லா இருக்கும்பா. தனித்தனியா தூங்கலாம் பிடிக்காது.
எனக்கும் தமாலாக்கா, நல்ல கூட்டமாக இருந்தால் தான் ஜாலியாக இருக்கும்.
இந்த செல்வி மட்டும் தனி ரூம் வேணும்ட்டு போயிட்டா. அவளை ஆளையே காணும். நம்ம எல்லாரும் வந்தோம் பாத்தீங்களா? வந்த உடனே சாப்பிடும் போது கூட இருந்தா, அதுக்கு பிறகு எங்க போனானே தெரியல. ஏதோ ஒரு ரூமுக்குள்ள போய் தூங்கிட்டான்னு நினைக்கேன்.
தூங்கிட்டாளா? அவளை தூங்க விடக்கூடாதே.
ஏக்கா போனா போதுக்கா, தூங்கிட்டு போட்டு விடுங்க.
அப்படி சொல்றியா? சரி, அப்ப போய் தூங்கட்டும். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா தூங்குவோமா?
தூங்கலாம். லட்சுமி அக்காவையும் இளிச்சக்காவையும் எங்க?
அவங்க ரெண்டு பேரும் காப்பி குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க உட்காந்து. சரி பேசிட்டு வரட்டும். அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு ஃபோன் அடிச்சு பேசணும்ல. பேசிட்டு அப்படியே காப்பியை குடிச்சிட்டு மெதுவாக வருவாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து தூங்குவோம்.
ஆ சரி, ராமுட்ட சொல்லி எங்கள் வீட்லேயும் ஒரு ஸ்விம்மிங் பூலை கட்டி விட சொல்ல வேண்டியதான். நம்ம எல்லாரும் சேர்ந்து குளிச்சுட்டு கிடக்கலாம் பார்த்தீங்களா?
எதுக்கு வேஸ்டா ஸ்விம்மிங் பூல் கட்டிக்கிட்டு? நம்ம ஊர்ல தான் ஆறு இருக்குல்ல, நல்லா ஆத்துல போய் குளிக்கலாம், நல்லா துணி துவைக்கலாம், ஜாலியா நீச்சல் அடிச்சிட்டு கிடக்கலாம்ல.
வெளியே குளிக்கிறதுக்கு ஆற்றுல குளிச்சுக்கிடலாம், வீட்டுக்குள்ளே சொல்லுதேன். இங்கே நல்லா வீட்டுக்குள்ளே அழகா ஸ்விம்மிங் பூல் கட்டி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இதே மாதிரி கட்டி போட்டால் நல்லா இருக்கும்ல.
அதான் வீடு பூரா ரூம் ரூமாக கட்டி போட்டீங்க. ஸ்விம்மிங் பூல் எங்கே கொண்டு கட்டுவே?
அதான் இப்பெல்லாம் மொட்டை மாடியில் கட்டியிருந்தாங்கல்ல. ராமுட்ட சொல்லணும், எப்படியாட்டு சொல்லி ஒரு ஸ்விம்மிங் பூல் கட்டித்தாங்கன்னு அடம்பிடிச்சு கேட்கணும். சொன்னா செய்வார்.
பாவம் அந்த மனுஷன் உன்கிட்ட சிக்கிக்கிட்டு அவர் படுற பாடு.
பாடுன்னு ஞாபகம் வருது. ராமுக்காண்டி அழகா ஒரு கவிதை எழுதணும். அவர் பார்க்கும்போது நல்ல கவிதை எழுதி கவிதை சொல்லி ராமுட்ட பாராட்டு வாங்கணும். அப்போதான் ராமு சந்தோஷப்படுவார்.
எம்மாடி கவிதையா?
ஏக்கா, நான் நல்ல அழகா கவிதை எழுதுவேன்னு உங்களுக்கு தெரியுமில்லக்கா. அன்னைக்கு கூட நம்ம எல்லாரும் அருவியில் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது அழகா கவிதை சொன்னனே, ஞாபகம் இருக்கா? என்னக்கா வாயை பழக்கிக்க, மறுபடியும் ஒரு கவிதை சொல்லட்டா?
வேண்டாம் தாயே, போன தடவை கவிதை சொல்லுதேன்னு என்னைய பார்த்து உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கேன்னு சொன்னவா தானே நீ?
ஏக்கா அது அப்பம்க்கா. அப்பம் பார்க்க உருளைக்கிழங்கு மாதிரி இருந்தீங்க, அதனால உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்குன்னு கவிதை சொன்னேன். ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லைக்கா, நல்ல அழகா பூசணிக்காய் மாதிரி இருக்கீங்க. அதனால பூசணிக்காயை பற்றி ஒரு கவிதை சொல்லுதேங்க்கா.
லட்சுமி, வீட்டுக்கு போன் அடிச்சியாட்டி?
ஆமாக்கா, போன் அடிச்சு பேசிட்டேன். பிள்ளைகள் தூங்கிட்டாளுகளாம். எங்க வீட்டுக்காரர் டிவி பார்த்துட்டு இருக்காராம். மாமனார் வாக்கிங் போயிருக்காராம். வாக்கிங் போறேன்னு டீ குடிக்க போயிருப்பாரு. அத்தை மட்டும் இருக்காங்க.
நானும் நந்தினிக்கு போன் அடிச்சு பேசிட்டேன். பிள்ளைகள் ஒருத்தனை தூங்க மாட்டேக்கானுங்களாம், முழிச்சுக்கிட்டே கதை பேசிட்டு கிடக்கானுங்கம்மா. என்ன செய்யன்னு தெரியல, காலையில பள்ளிக்கூடத்துக்கு போகணுமே, என்ன செய்ய போறேன்னு தெரியலையேன்னு புலம்புதா.
அப்படியாக்கா? அந்த மூணு பயலுகளும் தனியா இருந்தாலே சேட்டை பண்ணுவானுங்க. மூணு பேரும் ஒன்னா வேற கிடக்கானுங்களா? இன்னைக்கு கையிலேயே பிடிக்க முடியாதே. நந்தினி தான் பாவம். சாப்பிட்டாளா இல்லையா?
சாப்பிட்டாலாம். அந்த பையங்க ஃப்ரைட் ரைஸ் வேணும்னு கேட்டானுங்களாம். அதனால வீட்லயே கிண்டுவோன்னு போட்டு கிண்டி இருக்கா. சாப்பாடு செஞ்சு கொடுத்தேன், நல்லா தான் இருந்துச்சு, எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டோன்னு சொன்னா.
அப்படியாக்கா, பரவாயில்லையே. நந்தினி சமைக்க ஆரம்பிச்சிட்டாளா?
ஆமாட்டி, அடுத்து படிப்பு முடிச்ச உடனே ஒரு வேலைக்கு போயிட்டானா கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும். எப்படியும் சமையல் கத்துக்கிடணும்ல, அதனால இப்பவுமே கத்துக்கிட ஆரம்பிச்சிட்டா போல.
நந்தினி விருப்பப்படியே அவ ஆசைப்பட்ட கல்யாணம் நடந்தா நல்லா இருக்கும்க்கா.
லட்சுமி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுதே, யார்கிட்டையும் சொல்லாதென்ன.
அப்படி என்னக்கா ரகசியம்?
நம்ம ஊட்டிக்கு போகும்போது தலைவர் வந்து என்கிட்ட பேசினாரு.
ஐயோ, எதுவும் சத்தம் போட்டாராக்கா? நந்தினியும் விஜயும் காதலிக்காகங்கிற விஷயம் தெரிஞ்சு போயிட்டோ, அதனாலதான் சத்தம் போட்டாரோ?
தலைவர் வந்தாரு, ஆனா சத்தம்லாம் ஒன்றும் போடல. அவர் சொன்னாரு, எனக்கும் இந்த கல்யாணத்துல சம்மதம் தாம்மா, பிள்ளைகள் ஆசைப்பட்ட கல்யாணத்தை நம்ம நடத்தி வைக்கணும். ஆனா இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம், உங்க மகன் நல்லா படிச்சு நல்ல வேலை பார்க்கட்டும், பொம்பளை பிள்ளைகள் வந்து இந்த காலத்துல சொந்த காலில் நிக்கணும், அதுக்கு பிறகுதான் நம்ம கல்யாணத்தை பத்தி பேச முடியும். இந்த பையனும் அமெரிக்காவுக்கு போயிருக்கான், போயிட்டு வரட்டும், வந்த பிறகு நம்ம கல்யாணம் முடிச்சு வச்சிருவோம்னு சொல்லிட்டாரு.
அப்படி போடு இளிச்சக்கா, இதெல்லாம் எப்ப நடந்துச்சு? என்கிட்ட சொல்லவே இல்லை பாத்தீங்களா?
யார்கிட்டையும் இப்போதைக்கு சொல்ல வேண்டாம்னு தலைவர் சொன்னாரு டி. அதனாலதான் யார்கிட்டையுமே சொல்லாம இருந்தேன். எப்படியோ பிள்ளை வாழ்க்கை நல்லபடியா அமைஞ்சா போதும்னு நினைச்சேன். அதை யார்கிட்டையுமே சொல்லல. உன்கிட்ட சொல்லாம இருக்க மனசு கேட்க மாட்டேக்கி, அதனாலதான் சொல்லிட்டேன். ராணி அக்காவும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்களாம். அவங்களும் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், தெரிய வேண்டாம்னு சொல்லி வச்சிருக்காங்க.
ரொம்ப நல்லதா போச்சு இளிச்சக்கா. பிள்ளை பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் விமோச்சனம் கிடைச்சிட்டு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அதை விட்டுறாதீங்கக்கா, யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். எவளுக்காவது தெரிஞ்சா கண்ணு வச்சிருவாளுக. யாருக்கும் தெரிய வேண்டாம். கல்யாணம் முடியும் போது நம்ம சொல்லிக்கிடுவோம்.
சரி லட்சுமி, அதான் உன்ட்ட மட்டும் சொல்லுவோமேன்னு சொன்னேன். நான் உன்ட்ட சொல்லாம இருக்க எனக்கு மனசு கேட்குமா? என்ன கண்ணா, ரெண்டு பேரும் ஏதோ முக்கியமா பேசிக்கிட்டு இருக்கீங்க போல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. அங்க ஊர்ல பிள்ளைகள பூரா இளிச்சக்கா வீட்டுல கிடக்கு, அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
அப்படியா கண்ணா, சரி சரி. எல்லாரும் சாப்பிட்டீங்கல்ல? நல்ல கழுத்து வரைக்கும் சாப்பிட்டாச்சு. அடுத்து காப்பி வேற குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த நெடுவாளி மாலை எல்லாம் எங்க போனாங்க? ஆளையே காணும்.
அவளுகெல்லாம் ஏதோ வீட்டுக்குள்ள ஸ்விம்மிங் பூல் இருக்கு, குளிக்க போறேன்னு போய் குளிச்சுக்கிட்டு இருக்காளுகக்கா.
இந்த நேரத்துக்கு குளிக்காளுக? அங்க ஊர்ல ஸ்விம்மிங் பூல்லாம் கிடையாதுல்ல, அதனால பார்த்த உடனே ஆசைப்பட்டு இறங்கியிருப்பாளுக. சரி குளிச்சுட்டு வரட்டும். நீங்க எல்லாரும் தூங்குறதுக்கு ரூம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். யாருக்கு எந்த ரூம் வேணுமோ எடுத்துக்கோங்க கண்ணா, போய் படுத்து தூங்குங்க.
சரிக்கா, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டதும். நீங்க இவ்வளவு செய்யறதே போதாதா?
போதாது கண்ணா, எனக்கு இன்னும் நிறைய செய்யணும்னு ஆசையா இருக்கு. ஆனா என்ன செய்யணும்னு தெரியல. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் தாயே, நீங்க செய்யறதே போதும். செல்வி ஆண்டி தனியா ரூம் வேணும்னு போய் அங்க போய் தூங்கிட்டாங்க. அதனால அவங்க ரூமுக்கு மட்டும் போவாதீங்க, வேற எங்கனாலும் போங்க. இல்லைன்னா காட்டுவாசி மாதிரி சண்டைக்கு வருவாங்க.
எம்மா, அவளே கூப்பிட்டாலும் அவ ரூமுக்கு நாங்களாம் போக மாட்டோம்ப்பா. இந்த ஹால்ல இல்லைன்னு மொட்டை மாடியில கூட படுத்துக்கிடுவோம். அவகிட்ட எல்லாம் போய் படுக்க முடியுமா?
ஹால்ல எதுக்கு கண்ணா படுக்கணும்? வீடு பூரா ரூம் நிறைய இருக்கு, எந்த ரூம் வேணுமோ எடுத்துக்கோ.
சரிக்கா, நாங்க ஏதாவது ஒரு ரூமை பார்த்து படுத்துக்கிடுதோம்.
லட்சுமி கண்ணா, இளிச்ச கண்ணா, நாங்க எல்லாரும் நாளைக்கு காலையில சாப்பிட்டு முடிச்ச உடனே கிளம்பி மண்டபத்துக்கு போயிருவோம். நீங்க எல்லாரும் இங்க இருந்து பொறுமையா கிளம்பி கிளம்பி வாங்க, சரியா? நான் இல்லையே நினைச்சு கவலைப்படாதீங்க. எந்த பொருள் வேணாலும் என்னது வேணாலும் எங்க வீட்டுல தான் இருக்கும். எது வேணாலும் பார்த்து எடுத்துக்கோங்க, சரியா? மண்டபத்துக்கு மத்தியானம் வந்தா போதும். நீங்க காலையிலேயே வந்து அங்க கடந்து கஷ்டப்பட வேண்டாம். நாங்க போய் வேலையெல்லாம் பார்க்கணும் பாத்தீங்களா? அதனால நாங்க முன்னாலே போறோம்.
ஏக்கா, நாங்களும் வந்து ஏதாவது வேலை பார்க்கவா?
வேலைக்கெல்லாம் ஆள் இருக்காங்க கண்ணா. நான் சும்மா போய் நின்று என்ன வேலை செய்தாங்கன்னு பார்க்க தான் போறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியாக்கா, சரிக்கா. அண்ணாச்சி என்ன ஆளையே காணோம், காலையில இருந்து நாங்க பார்க்கவே இல்லை.
அவர் மண்டபத்துல தான் 2 நாளா கிடக்காரு. 2 நாளா டெக்கரேஷன் பண்ணதான் டெக்கரேஷன் பண்ணதான் அங்கேயே கிடக்காரு.
அப்படியாக்கா, அப்ப நாளைக்கு தான் அண்ணாச்சி பார்க்க முடியுமோ?
ஆமா கண்ணா, நாளைக்கு மத்தியானம் தான் பார்க்க முடியும். அப்ப நாங்க நாளைக்கு காலையிலே வர வேண்டாமா? காலையில வந்து யாரும் எதுவும் செய்ய போறது கிடையாது. இந்த மாலெல்லாம் கிளம்புறதுக்கு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும் தெரியுமா? அதனால நீங்க எல்லாரும் மெதுவாவே கிளம்பி வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
சரிக்கா, நாங்க நாளைக்கு சாயந்தரம் ஊருக்கு கிளம்பிடலாம்ல.
டிக்கெட் போட்டு மாலா கையில கொடுத்துட்டேன். உங்களுக்கு சாயந்தரம் 6 மணிக்கு ஏரோப்ளேன் கிளம்பிரும். நீங்க 4 மணிக்கெல்லாம் அங்க இருக்கணும், சரியா? மத்தியானம் ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே ரெடி ஆயிட்டு ஒரு 3 மணிக்கு கிளம்புனீங்கன்னா போதும். ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு 4 மணிக்கு அங்க இருந்தா போதும்.
சரிக்கா, நல்லதா போச்சு. பிள்ளைகள்லாம் அங்க தனியா கிடப்பாளுக.
சரி கண்ணா, உங்களுக்கு எதுவும் பொருள் எதுவும் வாங்க மறந்துட்டீங்கன்னா எனக்கு லிஸ்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க. வாங்கி கொரியர்ல போட்டு அனுப்பி விடுதேன். ஏமா போதும் தாயே, தேவைக்கு மேலேயே வாங்கி வாங்கி கொடுக்கீங்க, இன்னும் வேற வேணுமான்னு கேட்கீங்க. நான் அப்படித்தான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு வாங்கி கொடுக்காம வேற யாருக்கு வாங்கி கொடுக்க போறேன்?
போதும்க்கா, ஏதாவது வேணும்னா உங்ககிட்ட கேட்கும்.
ஆ சரி கண்ணா, சாப்பிட்டீங்கல்ல, போய் படுத்து தூங்குங்க. ஆ சரிக்கா, good night. Ah good night, good night. என்ன 2 தடவை சொல்லுதீங்க? 2 பேர் இருக்கீங்கல்ல, அதுக்கு தான் 2 தடவை சொன்னேன். போயிட்டு வரேன்.
எல்லாரும் சேர்ந்து ஒன்றா படுத்து கிடக்கோம் பார்த்தீங்களா? ரொம்ப ஜாலியாக இருக்கு.
இப்படித்தான் ஒன்னா படுக்கும் ஒன்னா படுக்கும்னு அன்னைக்கு மரத்தடியில படுத்து கிடந்தேன். அந்த கள்ளப்பையன் வந்து கடத்திட்டுல போயிட்டான்.
அது ரோடு, இது வீடு. வீட்டுக்குள்ள எந்த கள்ள பையனும் வரமாட்டான்.
இந்த வீடு ரொம்ப நல்லா இருக்குல்ல?
இந்த வீட்டை விட சாணியக்கா ரொம்ப நல்லா இருக்காங்க.
இந்த காலத்துல எல்லாம் பணம் இருக்கிறவங்க யாரும் இப்படி எல்லாம் அடுத்தவங்களுக்கு செய்வாங்க? நம்ம ஏதோ அந்த பிள்ளைய ஊர்ல வச்சு பாதுகாத்தவங்கிறதுக்காக நம்மளுக்கு இப்படி உளுந்து உளுந்து கவனிக்காங்களே.
அதுக்கெல்லாம் ஒரு நல்ல மனசு வேணும்க்கா.
அதுவும் சரிதான் டி. இதே பணமும் காசும் நம்ம கிட்ட இருந்தா நம்ம இப்படி எல்லாம் செய்வோமான்னு சந்தேகம் தானே. நான்லாம் கண்டிப்பா செய்ய மாட்டேன்பா. எனக்கே காணாது, நான் எப்படி அடுத்தவங்களுக்கு கொடுக்க?
நான்லாம் செய்வேன்ப்பா. நான்லாம் ஊர்க்காரங்க எல்லாருக்கும் தினமும் சோறு போடுவேன்.
சோறு போட்டு சோறு போட்டு அடுத்தவங்களை சோமேறி ஆக்கணும்னு நினைக்காதீங்க டி. அவங்கவுங்க உழைச்சு சாப்பிடட்டும்.
இப்படியே பேசிக்கிட்டே கிடந்தா நம்ம என்னைக்கு தூங்க?
எதுக்கு தூங்கணும்? எல்லாரும் சேர்ந்து பாட்டுக்கு பாட்டு விளையாடுவோமா?
பாட்டுக்கு பாட்டா? நான் வரேன்.
யாராவது முதல்ல ஆரம்பிச்சு விடுங்க.
நெட்டத்தங்கம், நீ ஏன் ஆரம்பிச்சு விடுமா? நீ தான் நல்லா பாடுவ. பாட்டு போட்டியில் மொதல் பரிசெல்லாம் வாங்கினல்ல, நீ ஏன் ஆரம்பிச்சு விடு. சரி, நானே பாடுதேன். இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை.
லைன்னு முடிச்சிருக்காட்டி லையில பாடுங்க, இல்லைன்னா ஐயில பாடுங்க. யாராட்டும் அடுத்து பாடுங்க. நான் பாடுதேன். I love you love you love you love you சொன்னேனே, உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தேனே.
நேல பாடுங்க டி, எனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது. நான் பாடுதேன். நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் போச்சுடி எம்மா, ஆவோ ஆவோ அனார்கலி, அச்சா அச்சா பச்சை கிளி.
ஈ என்ற பாட்டில் பாட வேண்டும்.
இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, என்னை கண்டு என்னை கண்டு நான் ஆட பேசுதே, இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே.
இளிச்சக்கா நீங்க மட்டும்தான் பாடல, தேயில பாடுங்க பாப்போம். ஏட்டி எனக்கு சினிமா பாட்டெல்லாம் ஒண்ணுமே தெரியாது டி.
சரி, இந்த ஒரு எழுத்துல மட்டும் நான் பாடுதேன். அடுத்த எழுத்துல கண்டிப்பாக இளிச்சக்கா தான் பாடணும்.
ஆ சரி டி, நல்ல வேலை காப்பாத்தின சாமி, நீயே பாடு.
தேன் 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 உன்னை தேடி அணைந்தேன், உயிர் தீயை அளந்தேன் சிவந்தேன்.
இன்னல முடிச்சிருக்கா. அப்பனா நான் நா நீ நூ எதுல இருந்தாலும் பாடலாம். இளிச்சக்கா பாடுங்க.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். அவர் கண்ணீர் கடல்ல உழுறது இருக்கட்டும், உங்க யார் மண்ணிலேயாவது பேனு கிடக்கா? என் தலை சுத்தமா இருக்குப்பா, என் தலைக்கு வந்துட போகுது.
எனக்கெல்லாம் பேனு கிடையாதுப்பா. இருந்துச்சுனாலும் என் பிள்ளைகளை பார்த்து எடுத்து விட்டுருவாளுக. எனக்கு பேன் பார்க்க யாரு இருக்கா? அதனால ஒரு கோழி பண்ணை வைக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு ஒரு பேன் பண்ணையை ஒரு 10-15 வருஷமா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன்.
சோழியை முடிச்சிட்டாளே.